கவுன் மேலா கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் இல்லையா? கவுன் மேலால வந்து பார்த்தீங்கன்னா அனார்கலி இருக்குது, அதில் வந்துட்டு எம்ப்ராய்டரி போட்டது அண்ட் ஃபீடிங் குர்த்திஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, நெக் பேட்டர்னில் வந்துட்டு எம்ப்ராய்டரி கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடியது. அப்புறம் 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்தே ஜஸ்ட் வந்துட்டு 200 ருபீஸ் மட்டும் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல VR ஃபேஷனில் நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க VR ஃபேஷனோட அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு. ஆமாங்க, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அப்டேட்டோட வந்திருக்கோம். என்ன அப்டேட் அப்படின்னு தானே கேட்குறீங்க. 5 டேஸ் ஆஃபர் மட்டும்தாங்க. அதாவது உங்களுக்கு வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆஃபர்னு தெரியணுமா? எது எடுத்தாலுமே 200 ரூபாய் மட்டும்தான். அதாவது தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நியூ கலெக்ஷன்ஸ் நியூ ஆஃபர்ஸாக வேற லெவலில் தரமாக வந்துட்டு இறக்க போகிறாங்களாம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 200 மட்டும்தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 300 அந்த ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால மட்டும் உங்களுக்கு வந்து வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. வீடியோக்குள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட VR fashion எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில நெல்பேட்டையில புது ராஜ்மஹால் இருக்கும். ராஜ்மஹால்லேருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது ரிலையன்ஸ் மார்க்கு அப்படியே ஆப்போசிட் சந்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட VR fashion இருக்கு. ஸோ VR fashion எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே பதில் சொல்லிடுவாங்க. அந்த அளவு மதுரையில வந்துட்டு செம்மையா கலக்கிட்டு இருக்காங்க. ஓகே, வீடியோக்குள்ள போயிட்டு இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம வந்து கவுன் மேலா தாங்க பார்க்க போறோம். அதாவது கவுன் டைப்ஸ்ல என்னென்ன இருக்கோ அத்தனை வெரைட்டிஸுமே வந்துட்டு இங்க வந்துட்டு இந்த ஆஃபர்ல வந்துட்டு அள்ளி தெரிச்சிருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸை வந்து மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கவுன் மேலா கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் இல்லையா? கவுன் மேலால வந்து பாத்தீங்கன்னா அனார்கலி இருக்கு, அதுல வந்துட்டு எம்ப்ராய்டரி போட்டது அண்ட் ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, நெக் பேட்டர்ன்ல வந்துட்டு எம்ப்ராய்டரி கிராண்டான ஒரு லுக்ல இருக்கக்கூடியது. அப்புறம் 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்தே ஜஸ்ட் வந்துட்டு 200 ருபீஸ் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங்கான ஒரு கவுன் டைப் அனார்கலி குர்த்திஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது சைஸஸ் என்னென்ன சைஸஸ் கேட்டீங்கன்னா M to XXL size வரைக்கும் இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோர் டச். ஸோ நான் வச்சிருக்கேன், எந்த அளவு வந்துட்டு கீழே வந்து ஃப்ளோர் வந்து டச் ஆகுது அப்படிங்கறத நீங்களே பாருங்க. நெக் பேட்டர்ன் வந்து சிம்பிள் அண்ட் எலகண்டான லுக்ல இருக்கு. நான் இப்போ காமிக்கிற சைஸ் வந்து எல் சைஸ். உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கவுன் டைப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நெக் பேட்டர்ன்ல வந்துட்டு மிரர் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருக்காங்க. அண்ட் வந்துட்டு நமக்கு நாட் பண்ணிக்கிறதுக்கு ரோப் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. வாவ், இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலம்கரி பேட்டர்னில் நல்ல ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையா இருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே இந்த டிசைன்ஸ் வந்து வந்துடுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி கவுன் மேலால எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்குற சேம் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் கண்டிப்பாக வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் வரும்போது அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இதை விட இன்னும் பெட்டரா, அதை விட இன்னும் பெட்டரா அப்படிங்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற சேம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் வராதிங்க. கண்டிப்பாக வந்துட்டு 1 or 2 டேஸ்க்குள்ளே வந்தீங்கன்னா சேம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா 5 டேஸ் ஆஃபர் மட்டும்தான் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வரும்போது இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து இதை விட இன்னும் பெட்டரான கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால மட்டும்தாங்க இந்த ஒரு ப்ரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவுமே. சீரியஸ்லி 250 300 அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு FLAT 200, எது எடுத்தாலுமே 200 ரூபாய். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஹோல்சேல் கடைக்கு போகிறீங்க, ஒரு வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களால் வந்துட்டு வாங்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸை அந்த மாதிரியான ஒரு ஆஃபரில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறது தான் நம்மளோட VR fashion. So இங்கே பாருங்கள், VR ஃபேஷனில் நிறைய பேரோட கொஸ்டின் என்ன அப்படின்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படி சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட VR ஃபேஷனில் ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது, டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரேயான் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. நமக்கு இந்த கவுன் டைப் மெலாசி காமிக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to XXL size வரைக்குமே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாகவே இருக்குது பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஒரு ஆஃபீஸ் கோயிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க நீங்கள்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக ஆப்ட் ஆகும். அதாவது ஒரு ஹோல்சேல் கடைக்கு போனால் அங்கே கூட இந்த ஒரு ப்ரைஸை உங்களால் வந்துட்டு நினச்சி பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம் அப்படிங்கிறது தாங்க VR ஃபேஷனோட ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் இதுலேயே வந்துட்டு கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு அழகான ஒரு கலருங்க. ஸோ அதில் நெக் பேட்டர்ன் வந்து மிரர்லாம் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே இந்த மாதிரியான பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த மாதிரியான கவுன் டைப்ஸ்ல உங்களுக்கு வந்துட்டு கலர் ஆப்ஷன்ஸ் கூட காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு சிம்பிளான நீட்டான ஒரு லுக்கில் இருக்கு பாருங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீ நெக் குட்டியாக வந்துட்டு வி கொடுத்து இந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்கிறது ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் VR fashion வரீங்க அப்படின்னா சேம் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வராதிங்க. இந்த பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு நைரா கட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். So something different something different அப்படின்ற மாதிரி நீங்கள் நேரில் வரும்போது இதை விட டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு VR ஃபேஷனில் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஜர்தோஷி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஜர்தோஷி ஒர்க் பண்ணி ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு மட்டும்தாங்க. இப்போ காமிக்கிறதுலேயே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன். அண்ட் இந்த இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இன்னும் நிறைய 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 கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஓகே, VR ஃபேஷனில் நம்ம ஏதாவது ஒரு அப்டேட் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க இந்த ஒரு ஆஃபரில். ஆமாங்க, இன்னைக்கு இந்த ஆஃபரில் M to XXL size வரைக்கும் வெறும் 200 ரூபாய்க்கு ஃபீடிங் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னா தெரியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்துட்டு ஃபீடிங் குர்த்திஸ். ரெண்டு சைடுமே நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிப் வந்துட்டு ஸோ இந்த சைடுமே கொடுத்துருக்காங்க அண்ட் இந்த சைடுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் நேரில் வரீங்க அப்படின்னா ஃபீடிங் குர்த்திஸை நீங்கள் வந்துட்டு பார்த்து கரெக்டாக வாங்கிட்டு போங்க, ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நார்மல் குர்த்திஸ் மாதிரியே ஃபீடிங் குர்த்திஸோட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறது தான் நம்மளோட VR ஃபேஷனோட ப்ளஸ். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து ஃபீடிங் குர்த்திஸா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிட்டு போங்க. அண்ட் ஃபீடிங் குர்த்திஸில் லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் நீங்கள் 2 டேஸ் கழிச்சு வரீங்கன்னா இன்னும் பெட்டரான கலெக்ஷன்ஸ். அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம் இல்லையா கலெக்ஷன்ஸ், சேம் கலெக்ஷன்ஸ் இல்லாமல் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து VR ஃபேஷனில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 2 டேஸ் ஒன்ஸாவது வேறு வேறு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரில் வரும்போது நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் தாட் வராமல், ஸோ அங்கே போனால் இன்னும் நமக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் கண்டிப்பாக ஷியோராக வாங்க. அந்தளவு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும் VR ஃபேஷனில். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு தொப்பை இருக்கிறவங்க, அதாவது நீங்கள் மாசமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குர்த்திஸ் போடுறீங்க, இல்லை பேபி பிறந்தக்கப்புறம் போடுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெல்லி இருக்கும், நமக்கு தொப்பை இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியான குட்டி குட்டி ஃப்ளீட்ஸ் இருக்கும்போது அந்த தொப்பை வந்து கொஞ்சமாக மறைக்கப்படும். ஸோ அதுக்காக பட்டிட்டிங்கிறவங்க வேலை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காகவே நம்ம இந்த மாதிரியான குர்த்திஸ் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் இதெல்லாம் காட்டன் ஃபேப்ரிக்ல சிம்பிளான பட்டன் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் குர்த்திஸில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது தெரியுமா? இதுவும் பாருங்க, இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். திஸ் 199 மட்டும்தான். இது வந்து லிமிட்டட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ், அதாவது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் 5 டேஸ் ஆஃபராக கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ செமையான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்க முடியும். ஆன்லைன் ஃபெசிலிட்டி நம்மளோட VR ஃபேஷனில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான் ஃபீடிங் குர்த்திஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஃபீடிங் குர்த்திஸில் இன்னும் நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நம்மளோட VR ஃபேஷனில் நெக்ஸ்ட் அப்டேட்டுக்கு நம்ம வந்து செம்மையான ஒரு அப்டேட்டுக்கு வரலாம். ஓகேவா? ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் 200 சொன்னால் நம்புவீங்களா? மாட்டீங்களா? ஆமாங்க, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்க போகிறேன். வெயிட் வெயிட் வெயிட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பீஸ், அதாவது டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து M to XXL size வரைக்கும் கிடைக்க போகுது. அண்ட் இந்த நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு நீங்கள் அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் என்னென்ன உங்களுக்கு சைஸஸ்னா M to XXL size வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட் 200 மட்டும்தான். இது வந்து நீங்கள் பார்க்கறது popcorn fabric, full and full floral design போட்டு செம்மையான ஒரு லுக்கில் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரைஸஸ் சான்ஸ்லெஸ், கண்டிப்பாக வாங்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 250, 400 அந்த ரேஞ்ச், 300 அந்த ரேஞ்சில் நீங்கள் வெளியில் போனாலுமே எக்ஸாக்ட்லி அந்த ஒரு ப்ரைஸில் இருக்கும். பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா VR ஃபேஷனில் ஜஸ்ட் 200 மட்டும்தான். எல்லாமே உங்களுக்கு இப்போ காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்லுமே நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அதை காமிச்சிட்டே இருக்கேன். ஓகேவா? ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் 200, 200 ரூபாய்க்கு ரெண்டு பீஸுமே சேர்த்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இங்கே பாருங்களேன், இந்த டிசைன்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஜஸ்ட் 200ங்க, வெறும் 200 ரூபாய்க்கு செமையான கலெக்ஷன்ஸ் பாருங்க. அண்ட் ஹிப்ல வந்துட்டு நமக்கு வந்து எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல பார்க்க போறோம். ஓகேவா? இதை இப்போ நான் காமிக்கிற இதுவுமே 2 பீஸுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 200 மட்டும் தான். இது வந்து ரேயான் ஃபேப்ரிக், அடி தூளாக இருக்குல்ல. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒயிட் கலர்ல கோல்டன் ஃபாயிலில் இந்த மாதிரி லைன்ஸ் வருது, செம்மையா இருக்குல்ல.
இங்கே பாருங்களேன். அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் சான்ஸ்லெஸ், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேயான் ஃபேப்ரிக் இது. M to XXXL size வரைக்கும் இருக்குது. இதுவுமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட VR ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்துட்டு தீபாவளிக்கு வந்துட்டு நியூ ஆஃபர்ஸாக நியூ கலெக்ஷன்ஸாக கொண்டு வர போகிறனால மட்டும் இந்த ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது வெறும் 200 ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த 2 பீஸ் சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 200 மட்டும்தான். M to XXXL size வரைக்கும் இருக்குது. அண்ட் லிமிட்டட் ஆஃபர் நமக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி வெறும் 5 நாள் ஆஃபராக மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம பார்க்குறது எல்லாமே நைடஸ் கலெக்ஷன்ஸுங்க. 2 பீஸுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து வெறும் 200 ரூபாய். வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ரைஸில் கண்டிப்பாக உங்களால் வாங்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட VR fashion எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் புது ராஜ்மஹால் இருக்கும், நெல்பேட்டையில். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் மார்ட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ளே தான் நம்மளோட VR fashion இருக்குது. ஓகே, VR ஃபேஷனில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்றதுல அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.